அனைவருக்கும் வணக்கம். Padmavathi Kitchen சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நம்மளுடைய சேனலில் எளிமையான கோயில் பரிகாரம், தாந்திரிக பரிகாரம் தான் போடுறோங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகிட்டு இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது தேய்பிறை பஞ்சமியில் வாராகி அம்மாளை எப்படி வழிபடணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது இன்றைக்கி வந்து சாயந்தரம் 5:09லேருந்து நாளைக்கு அதாவது 3:26 வரையே பஞ்சமி திதி இருக்குது. இந்த நாளில் நம்ம வாராகி அம்மையை வழிபடும் போது நமக்கு வந்து அனைத்து கஷ்டங்களும் விலகும், எதிரி தொல்லை நீ. நம்ம என்ன நினச்சி அம்பாளை வழிபடுறோமோ அந்த நினச்ச விஷயங்கள் கூடிய சீக்கிரத்தில் நமக்கு கைகூடுவதை நம்ம கண்கூடாக பார்க்கலாம். அதாவது இந்த எப்படி வழிபடணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, வாராகி அம்மா படம் வீட்டில் இருந்தால் சரி, இல்லை அந்த எங்கள் வீட்டில் வந்து வாராகி சிலை தான் இருக்குன்னா சிலைக்கு வந்து பால், தேன், நெய் இதெல்லாம் ஊற்றி அபிஷேகம் பண்ணி அந்த சிலைக்கு, அந்த அம்பாளுடைய சிலைக்கு வந்து அதாவது சிகப்பு கலர் மாலை, என்ன கலர், அதாவது மனமுள்ள ரோஜாப்பூ, மல்லிகைப்பூ, பிச்சிப்பூ, இந்த மாலைகளை நம்ம அணிவிக்கலாம். படம் இருக்குன்னா படத்தை நல்லா தொடச்சிட்டு நம்ம வந்து அந்த படத்துக்கு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு படத்துக்கு வந்து பிச்சிப்பூ, நல்ல மணமுள்ள பூக்களை அணிவிச்சு ஒரே ஒரு நெய் தீபம் ஏற்றினாலும் சரி, இல்லை பஞ்சமி அப்படின்னு சொல்லும்போது 5 நெய் தீபம் ஏற்றினாலும் சரி, ஒரு அகல் விளக்கு எடுத்து நெய் ஊற்றி அதில் வந்து பஞ்சு திரியிட்டு அம்பாளை நோக்கி விளக்கேற்றிட்டு அம்பாளுக்கு பிடிச்ச நெய்வேத்தியமான தயிர் சாதம், மொச்சை, சுண்டல், சுக்கு இதெல்லாம் சேர்த்த பானகம் வைப்பாங்க. பானகம், அப்புறம் வந்து குங்குமப்பூ, சர்க்கரை, ஏலக்காய், லவங்கம், பச்சை கற்பூரம் கலந்த பால், அப்புறம் வந்து சர்க்கரை வள்ளிக்கிழங்கு, அதுக்கப்புறம் வந்து தயிர் இது அதாவது மிளகு வடை இதெல்லாம் வைப்பாங்க. இந்த மாதிரி எது நம்மளால் வைக்க முடியுதோ அதை வந்து அம்பாளுக்கு பிரசாதமாக வச்சுட்டு நம்ம வந்து தூப தீபங்கள்லாம் காணிச்சு அம்மாவுடைய நாமத்தை சொல்லி, அதாவது வந்து அர்ச்சனைக்காக நம்ம குங்குமம் இல்லைன்னா சிவப்பு கலர் பூ ஏதாவது வச்சு 108 முறை, அதாவது அம்பாள் நமக்கு வந்து காயத்ரி மந்திரங்கள் தெரிஞ்சால் மந்திரங்களை சொல்லலாம். மந்திரம் ஒன்றுமே தெரியலன்னா கவலைப்பட வேண்டாம். நம்ம வந்து ஓம் வாராகி தாயே போற்றி, ஓம் வாராகி தாயே போற்றி, ஓம் வாராகி தாயே போற்றின்னு சொல்லி இந்த மாதிரி சொல்லி கூட நம்ம 108 தடவை அர்ச்சனை பண்ணிவிட்டு அம்பாளை மனதார வேண்டிக்கிட்டால் நம்ம எதிரி தொல்லைகள் நீங்கிரும். பண பற்றாக்குறை உள்ள எந்த ஒரு வீட்லேயும் பண வரவு அதிகரிக்கும். நமக்கு வந்து எவ்வளோ கடன் இருந்தாலும் அந்த அம்பாள் அதை தீர்த்து தந்துடுவாங்க. வாராகியை பொறுத்த மட்டுக்கும் நம்ம என்ன வேண்டுறோமோ அது கண்டிஷனாக சொந்த வீடு அமையணும்னு நினச்சாலும் அந்த இடத்துல நமக்கு சொந்த வீடு கண்டிஷனாக அமைஞ்சிருக்கும். ஆனால் இதை இப்படி நம்ம வந்து இந்த பஞ்சமியில் வாராகியை வழிபடும்போது விரதம் இருந்துட்டும் நம்ம வழிபடலாம். அதாவது ஆகாரம் ஒன்றும் 3 நேரம் உணவு எடுக்காமல் இருந்துட்டும் நம்ம வழிபடலாம். இல்லை அவங்கவுங்க உடல்நிலைக்கு அனுசரித்து பால் பழம் மாதிரி எடுத்துட்டும் கூட நம்ம அம்பாளை வழிபடலாம். வீட்டில் காலையில் இந்த மாதிரி வழிபட்டுட்டு சாயந்தரம் வந்து நம்ம என்ன செய்யணும்னா, இப்போ அதாவது நாளைக்கு செவ்வாய்க்கிழமை கூட இருக்குது, அந்த செவ்வாய்க்கிழமையில கூட காலையில் வழிபாடு செய்யலாம். அடுத்து வந்து சாயந்தரம் அம்பாளுடைய கோயிலில் போய் அங்கே வந்து அம்பாளுக்கு நெய் தீபம் ஏற்றுங்க. ஒரே ஒரு நெய் தீபம் ஏற்றினாலும் போதும். ஏற்றிட்டு அம்பாளுக்கு பிடிச்ச மலரான சிவப்பு கலர் மலர் வாங்கி கொடுங்க. மனசார அம்பாளை வேண்டிக்குங்க. வேண்டிட்டு நீங்கள் வீட்டுக்கு வந்துட்டு உங்கள் விரதத்தை நீங்கள் முடிச்சுக்கலாம். அது இது மாதிரி நீங்கள் தொடர்ந்து ஒரு 11 வாரம் வந்து வாராகி அம்மாவுக்கு விரதம் இருந்து இந்த பஞ்சமி நாளில் வந்து விளக்கேற்றி வழிபடும் போது நமக்கு அனைத்து கஷ்டங்களும் நீங்கும். ஏன்னா ஒரு மாதத்தில் 2 பஞ்சமி வருது. ஒன்று வளர்பிறை பஞ்சமி, இன்னொன்று தேய்பிறை பஞ்சமி. அதாவது அமாவாசை கழிஞ்ச 5வது நாள் வர்றது தான் பஞ்சமி திதின்னு நம்ம சொல்லுவோம். இந்த மாதிரி 11 வாரம் வேண்டி நீங்கள் வழிபடும்போது நல்ல அது நமக்கு வந்து கூடுதல் பலன் இருக்கும். அப்படி 11 வாரம் வேண்ட முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க கூட மாதத்தில் வர்ற இந்த 2 பஞ்சமியும் நீங்கள் அம்பாளை விரதம் இருந்து வழிபாடு செய்து பாருங்கள். உங்கள் கஷ்டங்கிறது காணாமல் போயிடும். எந்த எதிரி நமக்கு தொல்லையை கொடுத்துட்டு இருந்தாலும் அவங்க வந்து நம்ம முன்ன வந்து பேசுறதுக்கே பயப்படுவாங்க. அந்த அளவுக்கு நமக்கு வந்து அந்த அம்மாள் வந்து அருள் புரிவாங்க. அது மாதிரி இல்லாமல் நம்ம வந்து விரதம் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு பூரா அம்பாளுடைய நாமத்தை மனசால நினச்சிக்கிடுங்க. நினச்சி காயத்ரி மந்திரம் படிக்கிறதோ இல்லைன்னா அம்பா ஒன்றுமே தெரியலன்னா அம்பாளுடைய நாமத்தை மாத்திரம் ஸ்ரீ வாராகி நமக, ஸ்ரீ வாராகி நமக அப்படின்னு சொன்னால் கூட அந்த அம்பாள் பேரை உச்சரித்தாலே நமக்கு சகல ஐஸ்வர்யங்களும் ஆட்டோமேட்டிக்காகவே கிடச்சிரும். வாராகியை வழிபடும்போது நிறைய பேர் வந்து கடன் தொல்லை அதிகமாக இருக்குது அப்படின்னு நினச்சவங்கன்னா தேங்காயில் கூட நம்ம அம்பாளுக்கு தீபம் போடலாம். தேங்காயில் நெய் ஊற்றி பஞ்சு திரியிட்டு அம்பாளுக்கு தீபம் போடும்போது கடன் பிரச்சனைங்கிறது அடவே இருக்காது, கடன் தொல்லை தீந்துரும். இப்படியும் செய்யலாம். இல்லைன்னா அம்பாளுக்கு பிடிச்ச மலர்களான அதாவது செம்பருத்தி இலை, அப்புறம் வந்து மருதாணி இலை, அந்த மாதிரி இலை தீபமும் போடலாம். அதுலேயும் அம்பாளுக்கு தீபம் போடும்போது அதுவும் நமக்கு கூடுதல் பலன் தரும். என்ன தீபம், என்ன கை தீபத்துக்கு உள்ள பொருள் இருக்கோ அந்த தீபத்தில் போடுங்க. இப்போ வந்து நான் அதை தான் போடணுமா இதை தான் போடணுமான்னு அப்படி குழம்பவே வேண்டாம். ஒரே ஒரு அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. எடுத்து அதில் நெய்யூற்றி அம்பாளுக்கு தீபம் போடுங்க. இல்லைன்னா 5 அகல் விளக்கு எடுத்து நெய்யூற்றி அம்பாளுக்கு தீபம் போடுங்க. போட்டு அம்பாளை மனசார வேண்டினாலே போதும், சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். நானும் உங்களுக்காக வாராகி அம்மாவோட எல்லா வித ஐஸ்வர்யங்களும் உங்களுக்கு கிடைக்கணும்னு வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.